அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்தாறு.
ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உறை உணர்வு அற்று. இரு பூத வீட்டில் இராமல் என்றான் இருகோட்டு ஒருகை. ஒரு பூதரம் உரித்து ஏகாசம் இட்ட புராந்தகர்க்கு குரு. பூத வேலவன் நிட்டூர சூர குல அந்தகனே.
பொருளுரை: பஞ்ச பூதங்களாலாகிய உடல் என்னும் வீட்டில் வசிக்காமல், பூத உடலையுடைய வேறு ஒருவரும் அறியாத ஒப்பற்ற மௌன வளாகமாகிய வீட்டில், சொல்லும் நினைவும் அற்று இருப்பாயாக என்று உபதேசித்து அருளிய திருமுருகப்பெருமான், இரண்டு கொம்புகளையும் ஒரு துதிக்கையையும் உடைய போர் செய்யும் மலையையொத்த யானையின் தோலை உரித்து உத்தரியமாக அணிந்து கொண்டவரும் திரிபுரத்தை எரித்தவருமான சிவபெருமானுக்கு குருவானவரும், வேலையுடையவரும், அநியாயம் செய்த சூரபன்மனின் குலத்தை அழித்தவருமாக விளங்குகின்றார்.
Meaning, instead of living in the body, made of the five elements of nature, you ought to dwell in the unique and silent abode of the space, bereft of speech and memory, of which no other mortal being knows. So taught me the Lord, who was the preceptor to Lord Shivaperuman, who wore as a shawl the hide, stripped of the hill like war elephant, of two tusks and one trunk, and who burned down the three fortresses. He is also the Lord with the lance, who annihilated the clan of the unjust demon Surapanman.